ஒரு நாள் நாய் ஒன்று காட்டில் வழி தவறிவிட்டது. அப்பொழுது அங்கு சிங்கம் ஒன்று பசியோடு அலைவதை பார்த்த நாய் ஒரு நிமிடம் பதறி இன்றோடு நம்முடைய கதையே முடிந்தது என்றும் எண்ணியது. அப்பொழுது அங்கு கிடந்த எலும்பு துண்டுகளை பார்த்ததுமே அருமையான திட்டம் ஒன்றை தீட்டியது நாய். சிங்கம் வரும் வழியில் திரும்பி உட்கார்ந்து கொண்டு எலும்பு துண்டுகளை சுவைக்கவும் சுவைக்கவும் தொடங்கியது. சுவைத்து கொண்டே சத்தமாக, சிங்கத்தை கொன்று தின்பது எவ்வளவு சுவையாக உள்ளது, ஆனால் வயிறுதான் நிரம்பவில்லை. இன்னொரு சிங்கம் கிடைத்தால் ஆஹா நன்றாக இருக்கும், வயிறும் நிரம்பிவிடும் என்று சத்தமாக கூறியது. இதை கேட்ட அந்த வழியாக வந்த சிங்கம், ஐயையோ, இந்த நாய் சிங்கத்தை அல்லவா கொன்று தின்கிறது என்று நினைத்து பயந்து அங்கிருந்து ஓடியும் போனது. இதையெல்லாம் மரத்தின் மேலே இருந்த குரங்கு ஒன்று பார்த்து கொண்டே இருந்தது. சிங்கத்தை ஏமாற்றிய இந்த நாயை சிங்கத்திடம் நாம் போட்டு கொடுத்தால் சிங்கத்தின் நட்பை நாம் பெற்றுவிடலாம். அதன் பிறகு இந்த காட்டில் வாழ்நாள் முழுவதுமே நாம் பயம் இல்லாமல் எங்கு வேண்டாலும் சுற்றி திரியலாம், ஜாலியாக இருக்கலாம் என்று நினைத்து இந்த நாயை எப்படியாவது சிங்கத்திடம் போட்டு கொடுக்க வேண்டும் என்று திட்டமும் தீட்டியது. உடனே சிங்கத்திடம் சென்று அந்த குரங்கு நாய் செய்த தந்திரத்தை பற்றி சொன்னது. அங்கு கிடந்த ஒரு எலும்பு கூட எடுத்து அந்த நாய் நீங்கள் வரும் வழியில் திரும்பி உட்கார்ந்து கொண்டு அந்த எலும்பானது சிங்கத்துடைய எலும்பு என்றும், வேறு ஒரு சிங்கம் கிடைத்தால் நான் அதை கொன்று தின்று விடுவேன், என்னுடைய வயிறும் நிரம்பிவிடும் என்று சொன்னது எல்லாமே, அங்கு நடந்த சம்பவத்தை எல்லாமே குரங்கு சிங்கத்திடம் கூறியது. இதை கவனித்த நாய் ஏதோ தப்பு நடக்கப் போகிறது என்றும் உணர்ந்தது. ஆனால் நாய் சிங் குரங்கு சிங்கத்திடம் சொல்வதை நாய் கவனித்ததை சிங்கமும் கவனிக்கவில்லை, குரங்கும் கவனிக்கவில்லை. அதன் பிறகு குரங்கு சொன்னதை கேட்ட அந்த சிங்கம் கோபம் கொண்டு, இப்பொழுதே அந்த நாயை நான் என்ன செய்கிறேன் பார் என்றும், நீ என் முதுகில் ஏறிக்கொள் என்று குரங்கை முதுகில் ஏந்தியபடி நாய் இருந்த இடத்தை நோக்கி சிங்கம் வேகமாக ஓடி வந்தது. அப்போது இந்த நாய் என்ன செய்திருக்கும் என்று உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? நீங்கள் என்ன செய்திருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கற்பனையை இந்த இந்த நாய் எப்படி திரு திரும்பவும் வந்து அந்த சிங்கத்துக்கிட்டேருந்து எஸ்கேப் ஆயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினை என்ன சொல்லி எஸ்கேப் ஆயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. உண்மையிலே அந்த இந்த சம்பவத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக பார்க்கணும்னா இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ என்ன நடந்துச்சுன்னா, தன்னை நோக்கி சிங்கம் பாய்ந்து வருவதை பார்த்த நாய் முன்பு போலவே திரும்பி உட்கார்ந்து கொண்டு, இந்த குரங்கை அனுப்பி ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது, இன்னும் ஒரு சிங்கத்தை கூட ஏமாற்றி அழைத்து வரவில்லையே என்று திரும்பவும் சத்தமாக உரக்க கூறியது. இதை கேட்டதும் சிங்கம் குரங்கையை தூக்கி எறிந்துவிட்டு திரும்பி கூட பார்க்காமல் ஓடியே விட்டது. நாம் பணிபுரியும் இடத்திலும் பல குரங்குகள் நம்மை சுற்றி இருக்கலாம். அவர்களை அடையாளம் காண முயற்சியும் நீங்கள் செய்யுங்கள். கடுமையாக உழைப்பதை விட திறமையாக உழைக்கவும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை உயரத்துக்கு கொண்டு செல்லும்.